Welcome to Valluvan Infotech. Tamil Nadu nursing கவுன்சிலில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம், நர்சிங்காக பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து பதிவு பண்ணதுக்கப்புறம் எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் ஒர்க்காக வந்து நம்ம வந்து renewal பண்ணணும். Renewal பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸ் வந்து செமினார் கிளாஸ் வந்து நம்ம அட்டன் பண்ணியிருக்கணும். அப்படி நம்ம செமினார் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணல அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஆன்லைன்லேயே உங்கள் mobile மூலமாகவே நம்ம வந்து கோர்சஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸை வந்து நம்ம கிரெடிட் பண்ணிக்கலாம் நம்ம அதில். ஸோ நம்ம கிரெடிட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரினியூவலே அப்ளை பண்ண முடியும். ஸோ நான் இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸை எப்படி உங்கள் mobile மூலமாகவே வந்து நீங்கள் அழகாக வந்து கிரெடிட் கிரெடிட் எடுத்துக்க முடியும் அப்படின்றத இந்த வீடியோவில் போட போகிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நிறைய tips வந்து நான் இடையில இடையில சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் mobile ப்ரௌசரில் கூகுள் குரோமாக இருக்கலாம் அல்லது யூசி ப்ரௌசராக இருக்கலாம். உங்கள் mobile ப்ரௌசரில் வந்து T N C C E login அப்படின்றத சர்ச் பண்ணுங்கள், இப்படி கொடுத்துருக்கிற மாதிரி, அல்லது T N M C C N E அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பேஜ் ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து T N M C C N E e learning online T N M C இந்த பேஜ் வந்து இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வியூ ஆல் கோர்சஸ் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா மெனு பார் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் மெனு பாரில் போயிட்டு நீங்கள் சைன் அப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணு கோடு இருக்கிறதா மெனு பார். நீங்கள் அதை உள்ளே போயிட்டு நீங்கள் சைன் அப்புங்கிற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்ஸாக வந்து கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா மெயினாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் மெயில் ஐடி யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற மெயில் ஐடி யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுடைய date of birth and email I D spellings வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் mobile நம்பரும் நீங்கள் பர்மனெண்ட் mobile நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு வந்து ஆறு ஆறு கேரக்டர் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஸ்டெப் ஃபோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் check your email I D spelling, அதை வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே கொடுத்துருக்காங்க. Copy and paste activation code வந்து காப்பி அண்ட் பேஸ்ட், அதாவது உங்கள் இமெயில் ஐடிக்கு ஒரு ஆக்டிவேஷன் கோடு வரும், அதை வந்து நீங்கள் காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணணும். கா அந்த இமெயில் ஐடி இருக்கிற கோடு நீங்கள் இதை என்ட்ரி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அப்ரூவ் ஆகும் இமெயில் ஐடி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேட்டகரி அப்படின்னு இருக்குது. கேட்டகரியில் வந்து செலக்ட் கேட்டகரின்னு கொடுத்துக்கோங்க. அதில் மொத்தம் நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆர்என், ஆர்எம், ஆர்ஏஎன்எம், ஆர்ஹெச்பி. இதில் வந்து உங்களுடைய என்ன கேட்டகரி நீங்கள் கொடுக்கணும். ஸோ இது என்ன அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஆர்ஏஎன்எம்னா ஆக்சிலரி நர்சிங் அண்ட் மிட்வைஃப்ஸ் அப்படின்ற கோர்ஸ் இந்த மாதிரி இருக்கும். So registration of nursing R N அப்படின்னு வரும். ஸோ நீங்கள் அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நான் வந்து ஆர்என் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன்.
ஸோ இப்போ வந்து நீங்கள் tnmc நம்பர், உங்கள் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற அந்த நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து அது சிக்ஸ் டிஜிட்ஸில் இருக்கும். ஸோ அந்த சிக்ஸ் டிஜிட்ஸ் நம்பர் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இயர் ஆஃப் பர்த் என்னங்கிறது நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனில் இயர் ஆஃப் பர்த் உங்களுக்கு வரிசையாக இருக்கும், நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த மந்த் அண்டு டேட் டேட்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்மனெண்ட் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. இதை வந்து எப்பயுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துக்கோங்க. இதை வந்து மறந்துடக்கூடாது. இதை மறந்துட்டால் வந்து நிர்வாகம் பொறுப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து மற்றவங்களோட இமெயில் ஐடி நீங்கள் யூஸ் பண்ணாத, இதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதை அக்ரி I அக்ரிங்கிறது கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆக்டிவேஷன் கோடு வந்து உங்கள் மெயிலுக்கு வரும். ஸோ அந்த ஆக்டிவேஷன் கோடு மெயில், அந்த ஆக்டிவேஷன் கோடை நீங்கள் வந்து ஜஸ்ட் இதில் என்ட்ரு பண்ணணும். ஸோ இதில் வெரிஃபிகேஷன் கோடு வந்து நமக்கு இமெயில் அக்கௌண்ட்டுக்கு வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அது பார்க்கலாம். இப்போ மெயில் ஓப்பன் பண்ணலாம். அந்த I agree and above terms and conditions அப்படிங்கிறது கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பில் உங்கள் மெயில் ஐடி வந்து கேட்கும். ஸோ உங்கள் மெயில் ஐடி நீங்கள் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. தப்பு இல்லாமல் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Date of birth and mail I D வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படின்றத நீங்கள் கொடுங்க. ஸோ உங்களுக்கு email activation verifica verification code security கோடுன்னு வரும். So six five zero double two seven வந்திருக்கு. இது ஒன் டைம் மட்டும் தான் யூஸ் ஆகும். ஸோ இந்த கோடை வந்து நாம் ஜஸ்ட் அந்த மூணு கோடு செட்டிங்ஸ் போயிட்டு நீங்கள் லாகின்ங்கிறதுக்கு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிவிட்டு இந்த மெயில் ஐடியை வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடியை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்கள் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து இமெயில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்க சொல்லி செட் செட் பண்ணிக்க சொல்லி கேட்கும். ஸோ நீங்கள் ரெண்டு டபுள் டைம் வந்து ஒரே பாஸ்வேர்டு வந்து திரும்ப திரும்ப கொடுத்தீங்கன்னா அது பாஸ்வேர்டு செட் ஆகிடும். ஸோ நீங்கள் எதை வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல் பேஜ்லேயே வந்து உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து சேவ் பண்ணுறதான்னு சொல்லிட்டு கீழே கேட்குது. ஸோ இதை சேவ்னு கொடுத்துட்டிங்கன்னா இது வந்து பாஸ்வேர்டு வந்து ஒவ்வொரு டைம் கேட்காது. நெவர்னு கொடுத்துட்டிங்கன்னா ஒவ்வொரு டைம் நீங்கள் லாகின் பண்ணும்போது பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ இந்த பதினாறு கோர்ஸ் இருக்குது. வூண்ட் கேர், லாக்டேட்டிங் நர்சிங், இந்த மாதிரி பதினாறு கோர்சஸ் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு டிஃப்ரெண்ட் கிரெடிட் ஹவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் renewal பண்ணுறதுக்கு at least one fifty hours வந்து கிரெடிட் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஸோ இந்த கோர்ஸ் எல்லாமே நீங்கள் ஒவ்வொன்றா கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ வூண்ட் கேர் அதுக்குள்ளே நான் போகிறேன். வூண்ட் கேரில் பார்த்தீங்கன்னா ப்ரீ டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும், போஸ்ட் டெஸ்ட்னு ஒன்று இருக்கும். ஸோ pretest முடிச்சு அதுக்கப்புறமா போஸ்ட் டெஸ்ட் அட்டன் பண்ணணும். ப்ரீ டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்து கொஷின்ஸ் டென் கொஷின்ஸ் இருக்கும். அது முடிச்சுட்டு நீங்கள் போஸ்ட் டெஸ்ட் பண்ணிங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி கொஷின்ஸ் வரும். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா எல்லா கோர்சஸ்லையுமே ஃபிஃப்டி கொஷின்ஸ் பக்கமாக வரும் போஸ்ட் டெஸ்ட்டில். ஸோ நீங்கள் அந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு ரிவிஷன் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் full screen full screen mode on பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டடி பண்ணிக்கலாம். Table of contents, title, contributors எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணுமோ அந்த கோர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ லேக்டேட்டிங் நர்சிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீ டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டென் கொஷின்ஸ் டென் கொஷின்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் டைம் என்ன அப்படின்றத மேலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்டார்டிங் டைம் அண்ட் டேட் அதை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு தடவை லாகின் பண்ணும்போதும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடணும். பத்து கொஷின்ஸ்னால் பத்து கொஷின்ஸு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். பத்து கொஷின்ஸ் கம்ப்ளீட் பண்ணாமல் ஒம்பது கொஷின்ஸ், உதாரணத்துக்கு நீங்கள் ப்ரீ ப்ரீ டெஸ்ட்டில் வந்து பத்து கொஷின் இருக்குன்னா நீங்கள் பத்தில் ஒம்பது கொஷின் நீங்கள் ஆன்சர் பண்ணிவிட்டு பத்தாவது கொஷின் வந்து உங்களுக்கு எரர் ஆகிடுச்சுன்னா கூட நீங்கள் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ரீ டெஸ்ட்டில் வர பத்து கொஷின்ஸ் வந்து போஸ்ட் டெஸ்ட்லேயும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ப்ரீ டெஸ்ட்டில் வர பத்து கொஷின் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன ஆன்சர் நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணிக்கிறீங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ போஸ்ட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே மாதிரி தான் நாற்பத்தி ஒம்பது கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு ஒரு கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணலைன்னா கூட எரர் ஆகிடுச்சுன்னா கூட ஐம்பதாவது கொஸ்டினில் உங்களுக்கு எல்லாமே எதுவுமே சேவ் சேவ் ஆகாது. மறுபடியும் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நெட்வொர்க் வந்து தடையில்லாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் வந்து மார்க் ஸ்கோர் பண்ணால் மட்டுமே நீங்கள் இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இமெயில் ஐடிக்கு வந்து ஒவ்வொரு கோர்ஸுக்குமே வந்து இந்த கிரெடிட் ஹவர்ஸ் வந்து சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு மெயில் பண்ணிடுவாங்க. ஸ்டார்ட் டைம் எண்ட் டைம் வந்து அதுலேயே வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இது சூஸ் the best answer தான். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு மெயிலே வந்து வந்துடும். So with ten credit hours haematology system. So இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா டாப்பிக்குமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களோட ஸ்டேட்டஸ் நீங்கள் renewal பண்ணியிருக்கிற ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் T N N C T N M C online renewal dot com இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போயிட்டு உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மெயிலே எல்லா டீட்டெயிலும் வந்துடும். இருந்தாலும் நீங்கள் இது மூலமாக செக் பண்ணிக்கலாம். ஸோ கேட்டகரி வழக்கம் போல் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் நர்சிங் அப்படின்னு நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் பாஸ்வேர்டு கொடுத்து உங்கள் அதாவது உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பர் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா check your C N E credit hours அப்படின்றது இருக்குது. ஸோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பக்கத்துலேயே வந்து டிஸ்பிளே ஆகிடும்.
எத்தனை ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து கிரெடிட் இருக்குன்னு டிஸ்பிளே ஆகிடும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் கோர்சஸ் கம்ப்ளீஷன் பண்ணி ஒன் ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸ் எப்படி நம்ம கிரெடிட் எடுக்கிறது மட்டும் தான் பார்த்தோம். ஸோ நம்ம renewal பண்ணுற ப்ராசஸ் என்ன இருக்குது, ஸோ நம்ம வந்து renewal பண்ணுற ப்ராசஸ் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுபோல் பல பயனுள்ள வள்ளுவன் இன்ஃபோடெக் வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னுடைய வள்ளுவன் இன்ஃபோடெக் வீடியோக்களை உடனுக்குடனமாக அலர்ட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கிறது வந்து ஃப்ரீ தான். மறக்காமல் உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அது நல்லது கெட்டதோ தெரிவிச்சிங்கன்னா நாங்கள் எங்கள் வீடியோக்களை மேலும் இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.